ஒரு வாரம் இதே நிலை தொடர்ந்தால் பெட்ரோல் விலை கிடுகிடுவென உயரும். இஸ்ரேலின் அடாவடி தாக்குதல் ஒட்டுமொத்த உலகத்தையும் பாதிக்கும் வகையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துள்ளது. இஸ்ரேலுக்கு பதிலடியாக ஹவுதிகள் செங்கடலில் நடத்தி வரும் தாக்குதல் காரணமாக உலகின் மிக பெரும் பன்னாட்டு எண்ணெய் நிறுவனம் ஒன்று தனது சரக்கு போக்குவரத்தை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இதனால் உலகளவில் பெட்ரோல் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. செங்கடல் வழியாக இனி தங்களது ஆயில் கப்பல்கள் செல்லாது என லண்டனை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பிபி எனப்படும் பிரபல பன்னாட்டு ஆயில் நிறுவனம் கூறியுள்ளது. ஹவுதிகளின் தாக்குதல் காரணமாக பிராந்தியத்தின் நிலைமை மோசமடைந்துள்ளதால் அந்த வழியாக அனைத்து போக்குவரத்தையும் நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நிலைமையை தொடர்ந்து கண்காணிப்போம் என்றும் கூறியுள்ளது. இதேபோன்று பிற எண்ணெய் நிறுவனங்களும் இந்த முடிவை எடுத்தால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை உயரும் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது பிரெண்ட் குரூட் ஆயில் நிறுவனம் கச்சா எண்ணெய் பேரல் விலையை எழுபத்தி எட்டு புள்ளி நான்கு நான்கு டாலராக உயர்த்தியுள்ளது. இனி வரும் நாட்களில் நிலைமை எப்படி இருக்கும் என யூகிக்க முடியவில்லை என யூரோ ஆசியா நிறுவனத்தின் பொருளாதார வல்லுநர் கிரெகோரி ப்ரோ தெரிவித்துள்ளார். அதே நேரம் தாக்குதல்கள் இன்னும் ஒரு வாரம் இதே போன்று தொடர்ந்தால் நிச்சயம் எரிபொருட்களின் விலை உயரும் என உறுதியாக தெரிவித்துள்ளார். கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு சரக்கு போக்குவரத்தின் முக்கிய தடமாக செங்கடல் பகுதி உள்ளது. ஆசிய மற்றும் வளைகுடா நாடுகளில் இருந்து மத்திய கிழக்கு, வடக்கு ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவுக்கு சுமார் பதினைந்து சதவிகித உணவுப் பொருட்கள் செங்கடல் வழியாகவே கொண்டு செல்லப்படுகிறது. இதேபோல் இருபத்தி ஓரு சதவிகித சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் மற்றும் பதிமூன்று சதவிகித கச்சா எண்ணெய் போக்குவரத்தும் செங்கடல் வழியாகவே நடைபெறுவதாக S and P global market நிறுவனம் தெரிவித்துள்ளது. சீசன் நேரங்களில் இதுபோன்ற இடையூறுகள் நிகழ்ந்திருந்தால் நுகர்வோர் பொருட்களின் விலை கடுமையாக உயர வாய்ப்புள்ளது என அந்நிறுவனம் மேலும் கூறியுள்ளது.